வணக்கம் மக்களே! வியாபாரிகளோட கஷ்டம் வியாபாரிகளுக்கு தான் தெரியும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, இந்த ஐயா பார்த்தீங்கன்னா கீரை விற்றுட்ருக்குறாங்க. எல்லா வகையான கீரைகள் பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் விளைஞ்ச கீரை தான். நீங்களே பார்க்குறீங்க, லேடிஸ் வந்துட்டு வாங்குறாங்க, எவ்வளோன்னு கேட்குறாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 20, 25 இருக்குன்னு சொல்லிடுறாங்க. டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போகாமல் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஓவர் ஆகுது. ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க, இந்த சைடு கார் வருது, அந்த சைடு ஜனங்க வேறு வரிசையாக நடந்து போயிட்டுருக்குறாங்க. நீங்களே பார்க்குறீங்க. ஸோ இதனால் என்ன ஆகிடுதுன்னா ஓவர் டிராஃபிக் ஆகிடுது. நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள். இந்த அம்மா பாருங்கள், எத்தனை நேரம் தேடி தேடி எடுப்பாங்கன்னு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான காய்கறி தான், ஃப்ரெஷ்ஷான கீரை வகைகள் தான். என்ன எடுக்கிறனால லேட் ஆகுது, அந்த பக்கம் ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகிடுது. நீங்களே பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தக்காளி, என் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன் தக்காளி பற்றி. ஸோ அதை போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களே பாருங்கள், அந்த அக்கா பாருங்க எவ்வளோன்னு கேட்குறாங்க, இவரும் சொல்லியாச்சு. அடுத்தடுத்து ஜனங்களும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா ஓவர் டிராஃபிக் ஜாம் ஆயிடுது. ஒருத்தவங்க வாங்கிட்டாங்களா சட்டு புட்டுன்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். இதனால் என்ன ஆகுதுன்னா டிராஃபிக் ஆகுது. இதுதான் முக்கியமான என்னுடைய கேள்வியே. ஸோ இது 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 எப்போ சுலபமாகும், இது எப்போ இதுக்கான தீர்வு நடக்கும்னு எனக்கு சரியாக தெரில. ஸோ நம்ம வீடியோ சேனலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஏரியாவுக்கு போயிருந்தீங்கன்னா இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கீரை வாங்குங்க. எல்லா கீரையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் வந்திருக்கிறனால சரியாக லொக்கேஷன் பேர் தெரில. பசங்கிட்ட கேட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் என்ன ஏதுன்னு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னு சொல்கிறேன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான். நீங்களே பார்க்குறீங்க, ஒரு பக்கம் சில்லறை வாங்குறாங்க, ஒரு பக்கம் சில்லறை கேட்குறாங்க. நீங்களே பார்க்குறீங்க, 10, 20, 30. வீடியோ பிடிச்சிருந்தா.